புதுச்சேரி கழிவுநீர் கலந்த குடிநீரை போர்க்கால அடிப்படையில் சரி செய்ய வலியுறுத்தி உருளையன்பேட்டை தொகுதி மக்கள் பொதுப்பணித்துறை அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி முதலியார்பேட்டை, உப்பளம், உருளையன்பேட்டை, நெல்லித்தோப்பு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் குடிநீருடன் கழிவுநீர் கலந்து வருவதால் இதனை குடிக்கும் பொதுமக்கள் வாந்தி, பேதி மற்றும் பல்வேறு தொற்று நோய்களுக்கு ஆளாகுகின்றனர். மேலும் இதன் மீது நடவடிக்கை எடுக்க பல முறை கோரிக்கை மனு அளித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இதனால் நெல்லித்தோப்பு, உருளையன்பேட்டை, முதலியார்பேட்டை உள்ளிட்ட தொகுதிகளில் கழிவுநீர் கலந்த குடிநீர் குடித்த சுமார் 40க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வாந்தி மற்றும் வயிற்றுப்போக்கால் பாதிக்கப்பட்டு அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். மேலும் 3 பேர் இறந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் கழிவுநீர் கலந்த குடிநீரை போர்க்கால அடிப்படையில் சுத்தப்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி உருளையன்பேட்டை தொகுதி மக்கள் திமுக மாநில அமைப்பாளர் சிவா தலைமையில் பொதுப்பணித்துறை அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தொடர்ந்து புதுச்சேரி அரசை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பியதால் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது. இதனையடுத்து திமுக மாநில அமைப்பாளர் சிவாவை அழைத்து பேசிய தலைமை பொறியாளர் வீரசெல்வம் 2 தினங்களில் பிரச்சினைகளை சரி செய்யப்படும் என்று உறுதியளித்தார். இதனை அடுத்து போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர். இதுகுறித்து திமுக மாநில அமைப்பாளர் சிவா கூறும்பொழுது, புதுச்சேரியில் தரமற்ற நிலையில் குடிநீர் விநியோகம் செய்யப்படுகிறது. இதனை குடிப்பதால் சிறுநீரக செயலிழப்பு உள்ளிட்ட பல்வேறு நோய்களுக்கு பொதுமக்கள் ஆளாக்கப்பட்டு இருக்கிறார்கள். எனவே கொடுத்த வாக்குறுதிகளை அரசு நிறைவேற்றாவிட்டாலும் சுத்தமான குடிநீரை வழங்க வேண்டும். அதனை போர்க்கால அடிப்படையில் சரி செய்ய வேண்டும் என வலியுறுத்தினார்.